வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லு நீங்கள் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இன்னொரு சரத்து வேலைக்கு ஆப்பு வச்சது சரியாக தான் போச்சுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சரத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க அவங்களோட அதிகாரிங்களாம். என்னப்பா இங்கே என்னென்னமோ வந்து பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டோமே, சைடில் என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் மேலே ஆல்ரெடி ஏகப்பட்ட வந்து பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டு தான் வந்தேன். ஏதாவது மாட்டுச்சு உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்னு சொன்னோன்னே ரெண்டு மூணு பேர் வந்து அப்படியே வந்து செக் பண்ணுறாங்க. ஒரு சேருக்கு பின்னாடி ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸை பிரித்து பார்த்தா ஒரு மூட்டை இருக்குது. மூட்டையை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்க சரத் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறப்ப பிரித்து பார்க்குறாங்க. அதுலேருந்து ஏகப்பட்ட ஜாமான்லாம் எடுக்கிறாங்க. என்னப்பா இதுக்கெல்லாம் என்ன பொறுப்பு? சார் என் கஸ்டடியில் இந்த ஸ்டேஷன் இருக்குதான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்குன்னு இங்கே இருக்கிற எல்லா பொருளும் என்னோடதுன்னு சொல்ல முடியாது. இப்போ என்னை சிக்க வைக்கணும்னு யாராவது இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கலாம்ல. நீ சொன்னது வேலிடான பாயிண்ட் தான். சரி இங்கே இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் விசாரிப்போம். என்னையா சரத் சொல்கிறதெல்லாம் உண்மையா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது உண்மையை கண்டுபிடிச்சேன், அதுக்கப்புறம் சரத்தை மட்டும் பிரச்சனை பண்ண மாட்டேன், உங்கள் வேலைக்கு ஆப்பு வச்சிருவோம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் உண்மையை மட்டும் தான் சொல்கிறோம், சரத் சார்கிட்ட வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லி கபாலி வந்து இந்த ஒரு பொருளை வந்து கொடுத்துட்டு போனாங்க. அதுக்குள்ளே என்ன இருக்கு ஏது இருக்குன்னு எங்களுக்கு தெரில சார் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ ஆளுங்களே இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்களா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் எப்படியா பார்த்தேன், எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, சும்மா சொல்லாதீங்கிற மாதிரி வெற்றியோட நம்பிக்கை வாங்கிட்டவங்களாம் சரத்து மேலே வந்து பழி போடுற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து இது சரத்துக்காக தான் வந்துச்சு, கபாலிக்கிட்டேருந்து தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரில் வந்து எழுதுறாங்க. எழுதுனோடனே அப்படியே கை நீட்டி கொடுக்குறாங்க. இந்த லெட்டரில் முதல்ல கையெழுத்து போடு. சார் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அப்புறம் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்ணாபின்னா திட்டினோன்னே சரத்தும் வந்து கையெழுத்து போடுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடுச்சு போல இருக்கு. அந்த இடத்துல ஒன்றை கொடுக்கணுன்னு சோகமாக வந்து இருக்காங்க. வெளியில் போகலான்னு இருக்காங்க. இப்படியே நீ வெளியில் போக போறியா, உன்னோட இதெல்லாம் மாற்று அப்படின்னு சொல்லும்போது யூனிஃபார்ம்லாம் வாங்கிட்டு அவர் கேஷுவல் டிஷர்ட் வந்து மாட்டியிருக்காப்புல அந்த இடத்துல. இனிமேட்டாவது திருந்தி வாழக்கூடிய வழியை பாரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே அந்த உயர் அதிகாரிங்களாம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சோகமாக வந்து வெளியில் வராங்க. ஜீப்பெல்லாம் தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேட்டு இந்த ஸ்டேஷனுக்கும் நமக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து நம்ம வெற்றி வந்து வந்துடுறாங்க. நம்ம வெற்றி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன சொல்லும் எப்படி இருக்கீங்க சௌக்கியமா அப்படின்னு சொல்லி ஓப்பனிங் சீனே மாஸ் பண்ணுறாங்க நம்ம வெற்றி. நான் தான் அப்பயே சொன்னேனேம்மா உனக்கு நான் ஆப்பு வைக்கிறேன்னு, உன் வேலைக்கு தான் ஆப்பு வைக்கிறேன்னு சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு எப்படி உன்ன மாதிரி என்ன நான் நான் தோற்று போவேன்னு நினச்சியா, நான் ஒரு வாட்டி செஞ்சாலும் சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிருவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வெற்றி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது நான் பிறந்து வளர்ந்த ஊருமா, என்கிட்டயே நீ வம்பு பண்ணிகிட்டு இருந்தனா நான் உன்னை விட்டு வைப்பேனா? எப்படி எப்படி சக்தி வீட்டுக்கு போகும்போது நீ இப்படி என்னை தடுப்பியா? அதுக்கப்புறம் நீ எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வைக்கலான்னு சொல்லிட்டு வருவியா? நான் என்னை பார்த்துக்கிட்டு சும்மாவே இருப்பேனா? இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது நீ ஆப்பு வைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் இடத்துக்குள்ளே வந்து உன்னோட ஆளுங்களையே எனக்கு ஃபேவராக வந்து சொல்ல வச்சேனா இல்லையா? இது தாண்டா வெற்றி. இன்னொரு வாட்டி என்கிட்ட விளாடாத, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இப்போ வேலைக்கு மட்டும்தான் ஆப்பு வச்சுருக்கேங்கிற மாதிரி வெற்றி வந்து தூள் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பலான்னு இருக்கிறப்ப வெற்றி காலை வந்து பிடிச்சி இழுத்து விட்டுறாங்க. அப்படியே ஸ்லிப் ஆகிறாங்க. வண்டிக்கு பக்கத்தில் வந்து பேலன்ஸ் இல்லாமல் பிடிச்சிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. உடனே வந்துச்சு பாருங்க கோவம் வெற்றிக்கு. சும்மா டிஷும் டிஷும்னு அந்த இடத்துல அடிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்ம வெற்றி. ஒரு செகண்டில் அஞ்சு பஞ்ச் பண்ணுறாரு. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உள்ளேருந்து வர அதிகாரிங்களாம் வெற்றியும் பிடிச்சிட்றாங்க, சரத்தையும் பிடிச்சிட்றாங்க. அட போங்க தம்பி, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் இப்போ தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணியிருக்கீங்க. இதில் இது வேற தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நிரந்தரமாக உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆறு மாதம் வீட்டில் இருந்துட்டு அப்புறமேட்டு பேசி சரி பண்ணுற வழியை பாருங்கன்னு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. வெற்றிக்கு சாதகமாக சொல்லிவிட்டு இப்போ என்ன எனக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி இருக்கியா அப்படின்னு சொன்னார். விடுங்கயா நான் போகிறேன்னு வெற்றி மாட்டுக்கு சல்லுன்னு கிளம்புறாங்க. நம்ம சக்தி ஒரு பக்கம் வீட்டில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இன்னும் ரெண்டு நாளில் வந்து விவாகரத்து வந்து வரப்போகுது போல இருக்கு. இதை பார்த்து ரொம்ப சோகமாக இருக்காங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். ஆனால் சக்திக்கு துளி கூட வருத்தம் இல்லை அந்த இடத்துல. என்னம்மா இப்போ தான் பர்த்டேக்கெல்லாம் கேக் வெட்டுற மாதிரி உன்னோட கல்யாண நாள்லாம் ரொம்ப கிராண்டாக வந்து கொண்டாடணும். இப்போ என்ன ரெண்டு நாளில் வந்து விவாகரத்துங்கிற, எப்படி இருந்தாலும் வெற்றியெல்லாம் விவாகரத்தெல்லாம் பண்ணக்கூடாது, அவர் என்னமா பாவம் பண்ணாரு அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியாதுமா, கண்டிப்பாக நான் வந்து ஏற்றுக்கவே முடியாது வெற்றியை அப்படின்னு சொல்லி அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பிடிவாதமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஒரு கான்ஸ்டபிள் மட்டும் கொடுக்கணும்னு வீட்டுக்கு வராங்க. சரத் சாருக்கு வேலை வந்து போயிடுச்சு, அதை உங்கள்கிட்ட சொல்லலாம் தான் பார்த்தேன்னு சொன்னோன்னே சரண்யா வந்து ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷத்தையும் உச்சத்தில் இருக்காங்க. அப்பாடா அவருக்கு வேலை போயிடுச்சா, இனிமேட்டு எந்த பிரச்சனையுமே இல்லை, அண்ணன் சரியான பாடம் தான் கற்றுக் கொடுத்துருக்கு, அண்ணங்கிட்டே வம்பு பண்ணால் எப்படி அண்ணன் சும்மா இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாசாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரத்துக்கு வந்து ஃபோனை அடிச்சடிச்சு பார்க்குறாங்க. ஃபோன் வந்து ரீச்சே ஆகலை அந்த இடத்துல. உடனே சோகமாக இருக்காங்க. ஏதோ ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வராங்க போல இருக்குது. நம்ம சக்தி பைக்கை வந்து வாசலில் வச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டேய் அண்ணனும் அண்ணியும் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல இருந்தோன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனையே வராதுடா. ஆனால் அவகிட்ட பேசுறதுக்கு சரியான சந்தர்ப்பம் வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிண்ணே நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக வந்து செஞ்சுட்டா போச்சு, வாங்கின போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சக்தி வந்து லிஃப்ட்டில் ஏறுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து லிஃப்ட்டில் ஏறினோன்னே எல்லாரும் போகலான்னு இருக்காங்க. சும்மா இருங்கய்யா, இவ்வளோலாம் பேரெல்லாம் போகக்கூடாது, அண்ணா நீங்கள் மட்டும் போங்கன்னொன்னே வெற்றி மட்டும் ஏறுறாங்க. லிஃப்ட் வந்து க்ளோஸ் ஆகிடுது. அப்படியே வந்து பேசுகிறாங்க. சக்தி உண்மையிலே ரெண்டு நாளில் நம்ம ரெண்டு பேருக்கு விவாகரத்தா? கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்கவே மாட்டேன், இந்த கேஸ் வந்து இழுத்து அடிச்சுட்டு போயிட்டே தான் இருக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி அதெல்லாம் முடியாதுடா, எதுவாக இருந்தாலும் ஆக வேண்டியதெல்லாம் பாருன்னொன்னே ஒரு இடத்துல கீழே வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல வந்து வெற்றி சக்தி வந்துகிட்டு இருக்காங்களா, அது வந்து நின்றுது. சக்தி வந்து அப்படியே ஜர்க்காகிறாங்க. என்ன ஆச்சுன்னே தெரிலன்னு சொல்லி திணியனுக்கும் கிரிக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம வெற்றி ஃபோன் அடித்தோன்னே என்ன பேசுகிறாங்கன்னா, அண்ணே என்ன ஆச்சுன்னு தெரிலண்ணே அப்படின்னு அவங்க சொல்லும்போதே, என்னது ரெண்டு மணி நேரம் ஆகுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு, ரெண்டு மணி நேரம் ஆக்கிடுறோம் ஆக்கிடுறோங்கிற மாதிரி கிரியும் நம்ம திணியனும் காமெடி பண்ணுறாங்க. வேற லெவல் லஞ்சுனே சொல்லலாம். சக்தி ரெண்டு மணி நேரம் ஆகுமா சக்தி, பாத்தியா கடவுளாக வந்து எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நான் உன்கிட்ட பேசி உன் மனசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். நீ என்ன நினச்சிட்டு இருக்க, பேசாதடா, மூலையில் போய் நில்லு. இது இருக்கிறதே வந்து மூணுக்கு நாலு இடம் தான், அதில் மூலையில் போய் நிற்கணும்னா எப்படி நிற்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்து லவ்வாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இவன் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப வெற்றி வந்து கிட்டக்க வராங்க. கிட்டக்க வந்தோடனே அப்படியே வந்து கிட்டக்க வந்தோடனே ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பாத்தியா நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த கொசு தொல்லை தாங்கலைல்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்னமோ பண்ணி தூக்கி எறிகிறாங்க. அந்த இடத்துல அப்பாடா தப்சண்டா சாமிங்கிற மாதிரி பெருமூச்சு விட்றாங்க நம்ம சக்தி. என்னம்மா நீ கொஞ்சம் கூட வந்து என் பக்கம் உன் கவனத்தை திருப்பவே மாட்டேங்கிற, நான் உன்னை லவ் பண்ணுறேன், அது உனக்கு நல்லாவே புரியும், ஏன் என்னை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லி வெற்றி வந்து கெஞ்சி பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஆப்ரேட்டருக்கு வந்து கூப்பிட்றாங்க. என்னையா அங்கே நடு வழியில் நின்று போச்சு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசணுன்னா ஆன் பண்ணலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து திரியனும் கிரியும் இல்லை. டக்குன்னு ஆனோன்னே வெற்றி வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சக்தி வந்து ஸ்லிப் ஆகி வெற்றி மேலே வந்து விழுவுறாங்க. ஏய் ஆஃப் பண்ணு அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கிரியனும் திரியனும் சொன்னனால அப்படியே வந்து திருப்பி ஆஃப் பண்ணிடுறாங்க. என்ன ஆச்சு ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி நம்ம சக்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். சரத்துக்கு வேலையெல்லாம் போனது ஒன் ஆஃப் the highlight எபிசோடாக அமைஞ்சிச்சு. இது எல்லாம் நான் தாண்டா பண்ணேன், உன்னால் எதுவுமே கிழிக்க முடியாது அப்படின்னு வெற்றி வந்து சொல்கிறது அதுவும் சூப்பராக அமைஞ்சிச்சு. வெற்றி வந்து சரத்தை வந்து டிஷிம் டிஷிம் பண்ணதும் நல்லா இருந்துச்சு. இப்போ சக்தியும் வெற்றியும் ஒரே லிஃப்டில் வந்து இருக்காங்க. இந்த சீனும் சூப்பராக தான் இருந்துச்சு. இந்த மூணு சீன் வந்து ரொம்ப ஹைலைட் சீனாக அமைஞ்சிச்சு. சக்தியோட மனசை வந்து மாற்றுவாங்களா வெற்றின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.